முல்லைப்பாட்டு. நம்ம இப்போ வந்து முல்லைப்பாட்டுக்கான கதையை வந்து பார்க்கலாம். போர் காரணமாக வந்து தலைவன் வந்து தலையை விட்டு பிரிகிறாங்க. தலைவன் யாருன்னா வந்து பாண்டிய அரசன். அவர் வந்து போர் காரணமாக தலையை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க போருக்காக. அப்படி போகிறவர் வந்து தலைவிட்டு வந்து சொல்கிறாரு, நான் வந்து கார்காலத்தில் திரும்பி வந்துடுவேன்னு, அது வரைக்கும் நீ காத்திருன்னு சொல்லிட்டு தலைவன் வந்து காத்திருக்க சொல்கிறாரு. இப்போ கார்காலமும் வந்துருச்சு. இப்போ நம்மளை விட்டு பிரிந்த தலைவன் வந்து இன்னும் வராமல் இருக்கிறாரேன்னு தலைவி வந்து வருத்தப்படுறாங்க. காலம் தொடக்கத்தில் தலைவி வந்து வருத்தமாக இருக்கிறாங்க, ஏன்னா இன்னும் தலைவன் வராதங்காட்டி. இப்போ வந்து கார்காலத்தில் பூக்கிற முல்லைப்பூக்கள் வந்து பூத்து இருக்குது. பூவில் இருக்கிற தேனை வந்து வண்டுக எடுக்கிறதுக்காக வந்துட்டுருக்கு. அங்கே இருக்கக்கூடிய வயதான பெண்கள் வந்து இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. பெருமாளுக்காக ஆடியில் முல்லைப்பூக்களை வந்து கொண்டு போகிறாங்க. ஆடியில் வந்து பெருமாளுக்காக முல்லைப்பூக்களை கொண்டு போகிறாங்க. இவங்க எதுக்கு பூவை வந்து கொண்டு போகிறாங்கன்னா, தலைவி வந்து வருத்தத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது நல்ல சொல் வந்து கேட்கணும், அதுக்காக அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனவங்க பக்கத்தால் வந்து ஒரு கன்றுக்குட்டி இருக்குது.
அந்த கன்றுக்குட்டி உரிமையாளர் வந்து கட்டி போட்டிருக்காங்க.
அந்த கன்றும் தன்னோட தாய் பசுவை நினச்சி சத்தம் போடுது ஏங்கி. அப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கப்போ அங்கே இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு வந்து கன்றுக்குட்டி மேலே கை வச்சு, நீ வருத்தப்படாத, உன்னோட தாய் வந்து சீக்கிரம் வந்துடுவாங்க அப்படின்னு அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ஆறுதல் சொல்லுது அந்த சின்ன பொண்ணு. இதை கேட்ட வயதான பெண்கள் வந்து இந்த நல்ல செய்தி வந்து தலைவிக்கானது தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இப்போ தான் ஒரு நல்ல செய்தி கேட்டோம் அப்படின்னு அந்த குழந்தை சொன்னதை தான் இவங்க வந்து தலைவிக்கான செய்தி தான் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து உன்னோட தலைவர் வந்து விரைவில் வந்துடுவாங்க. இதை கேட்டதுக்கப்புறமும் தலைவியோட மனசு சாந்தமாகலை. அடுத்ததாக இன்னொரு பக்கம் என்ன காமிக்கிறாங்கன்னா, தலைவன் வந்து அவர் எப்படி இருக்கிறாரு, அவரோட இருக்கக்கூடிய இடத்த வந்து காமிக்கிறாங்க. இப்போ தலைவன் வந்து எப்படி எங்கே இருக்கிறாருன்னா பாசறையில் இருக்கிறாரு. அந்த பாசறை எப்படி இருக்குதுன்னா, வில்லு ஆயுதங்களெல்லாம் வச்சு ஒரு குடிசை மாதிரி கட்டுறாங்க. அதில் வந்து பிடவம் செடியை போட்டு மறைக்கிறாங்க. தலைவன் வந்து தூங்காமல் இருக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து தொடர்ச்சியாக போர் நடக்குது, யானைகளுக்கு வந்து நிறைய காயம் ஏற்படுது, வீரர்கள் வந்து காயமடைகிறாங்க, மற்றவங்க எல்லாருமே இறந்துடுறாங்க. இதெல்லாமே நினச்சி தலைவருக்கு வந்து தூக்கமே வரமாட்டேங்குது.
நாளடைவில் நேரம் செல்ல இருக்கிறது. சில வயதான பெண்கள் வந்து அந்த பாசறையை வந்து விளக்கேற்றி வைக்கிறாங்க. பகல் பொழுது போல இருக்குது அந்த இடம். தலைவரை காப்பாற்றுறதுக்காக காவலர்கள் வந்து தூங்காமல் பாதுகாக்கிறாங்க. இந்த மாதிரியான காட்சி வந்து இருக்குது. இந்த இடத்துல சேவை செய்கிறதுக்காக ஊமையர்கள் வந்து இருக்கிறாங்க. அரசர் வந்து போராடி வந்து வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதால் தலைவர் வந்து ஊருக்கு திரும்புகிறாரு. இப்போ தலைவி வந்து வருத்தம் குறைக்கலாம்னு நினச்சாங்க. ஆனால் அவங்களால குறைக்க முடியல. அவங்களுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னா அவங்களோட மனசு
ஒரு மயில் மீது அம்பு குத்துனா அது எப்படி துடிப்போடு இருக்கும்,
அந்த மாதிரியே துடிப்போடு தலைவி இருக்காங்க. இப்போ வந்து தலைவர் வந்து வெற்றி பெற்றார் அல்லவா, அவர் எப்படி வருவார்னா வெற்றி முழக்கத்தோடு வருவார். அது எப்படி வராருன்னு காமிக்கிறாங்கன்னா, போர்க்காலத்துலேருந்து தலைவன் வந்து தேரில் வந்து கொண்டிருக்கிறாரு. அந்த தேரோட ஒலி வந்து தலைவியோட காதில் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே தலைவி வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. தலைவன் வந்து வெற்றியோடு திரும்புகிறாருன்னு நினச்சி. இப்போ
தலைவன் வந்து வெற்றியோடு திரும்புகிறாருன்னு தலைவி வந்து தன்னுடைய நெஞ்சுக்கு வந்து ஆறுதலாக சொல்கிறாங்க.